நிம்மதியான தூக்கத்தை கெடுக்கும் சூழ்நிலை ஏற்படும். தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவன் தான் குழி பறிப்பான்.
ம்.
இவங்க எவ்வளவு சாதனை பண்ணாலும் ரொம்ப சட்டிலாக இருப்பாங்க. இந்த காலகட்டம் இவங்களுக்கு பதவி வீடு தேடி வரும்.
ம்.
அவ்வளோ சூப்பரான டைம். ஆனால் சுகத்தை கெடுத்து நீங்கள் உங்களுக்கு வேலை பண்ணிக்கணும். அதிகமான பணப்புழக்கம் இருக்கும் ராசிகளில் ரிஷபராசிக்கு ஈக்குவலண்டான பணப்புழக்கம் இருக்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி அமைப்பது?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த விருச்சிக ராசிங்கிறத விட 12 ராசிகளில் டாப் பொசிஷன்னு ஒன்று சொன்னேன், ரிஷப ராசிக்கு சொன்னேன்.
ம். ரிஷபம். ம்.
அந்த ரிஷபத்துக்கு அடுத்தது 80% மிதுன ராசிக்கும் சொன்னேன்.
ம்.
அந்த ரிஷபராசிக்கு ஈக்குவலண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசின்னு கேட்டால் இந்த விருச்சிக ராசி.
விருச்சிகம் டஃப் தான் ரெண்டுத்துக்கும்.
ஆமாம், டஃப்.
ம்.
ஆனால் ஃபஸ்ட்டு ரிஷபம் தான்.
ம்.
இமீடியட் செகண்ட் 92.6, 92.5 அப்படிங்கிற மாதிரி இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல வருமே 92.6 FM அப்படின்ட்டு.
ஓகே.
அது மாதிரி ரிஷபம் 92.6, 92.5 விருச்சிகம்.
ம். விருச்சிகம்.
ஸோ 0.1% தான் கம்மி.
ம்.
இதில் வந்து ராகு பகவான் இவங்களுக்கு 80% to 85% நல்ல பலனை கொடுப்பாங்க.
ம்.
கேது பகவான் 90% அமோகமான பலன்களை தருவாங்க. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இவங்க எவ்வளவு சாதனை பண்ணாலும் ரொம்ப சட்டிலாக இருப்பாங்க இந்த காலகட்டம்.
ம்.
நார்மலாக வந்து ஒன்றும் இல்லாததையே போஸ்ட் பண்ணிக்கக்கூடிய விருச்சிகராசி நண்பர்கள் இப்போ அடுத்த 1.5 வருஷத்தில் இவங்க என்ன சாதனை பண்ணினாலும், லெட்டஸ் அசியூம் இவங்க வந்து ஒரு பெரிய சாதனை பண்ணியிருப்பாங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டு, யாருமே கடந்த 10 வருஷமாக யாருமே வாங்காத மார்க்கு இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பொண்ணோ பையனோ வாங்குறாங்கன்னா, ஆனாலுமே இது எதுவுமே என்னோட முயற்சி இல்லை, என்னோட டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, எங்கள் அம்மா அப்பா எனக்கு பண்ணாங்க, கடவுளோட கிஃப்ட்டு, ஆனால் நான் எதுவுமே படிக்கல.
ம். ம்.
டேய் நம்ம பார்க்குறோம் இந்த ஜஸ்ட் மார்க் பாஸ் வாங்கணும்னா சொல்லுவான், டேய் எங்களோட நிறையா வாங்கியிருக்கடா அப்படிமா. அது மாதிரி they will not boast no, எல்லாத்தும் அனைத்தும் கடவுள் செயல் அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி 5ஆம் இடத்துக்கு போயிட்டு 11ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. இவங்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே சமயம் ஜாதகம் ரொம்ப ஜனனகால ஜாதகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம். ம்.
அது இருந்ததுன்னா இவங்களுக்கு பதவி வீடு தேடி வரும்.
ம்.
அது ஒழுங்காக இல்லை, ஜனனகால ஜாதகம் இல்லை அப்படின்னா இவங்களுக்கு வர வேண்டிய பதவி பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போகும்.
ம்.
ஸோ அதாவது நேராக வந்து கார் இவங்க வீட்டுக்கு கவர்மெண்ட்டோட கார் இவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கும். சரி, எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க, எல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரனுக்கு தான் போகும்ட்டு.
ம்.
ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கோ இல்லை மாடி வீட்டுக்காரனுக்கோ போகும்.
ம்.
ஜனனகால ஜாதகமும் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இவங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் வேற யாருக்கும் கிடைக்காது.
ம்.
அவ்வளோ சூப்பரான டைம். ஆனால் எது எதுல விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், சனி 5ஆம் இடத்துக்கு போனாலும் ராகு 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. நீங்க அடுத்தவங்களுக்கு உழைக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுடைய லாபத்தையும் பார்த்துக்கணும்.
ம்.
ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது வந்து ஆரோக்கியஸ்தானம், சுகஸ்தானம். சுகத்தை கெடுத்து நீங்கள் அடுத்தவனுக்கு வேலை பண்ணுறதை காட்டிலும் சுகத்தை கெடுத்து நீங்கள் உங்களுக்கு வேலை பண்ணிக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு உங்களுக்கு பதவியை கொடுப்பாரு.
ம்.
இந்த 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிற ராகு அடுத்தவன் பயன்படுத்திப்பான் உங்களை.
ம்.
அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த 5ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை சனி பார்க்க போறார். 7ஆம் இடம் கூட இருக்கிறவங்க ஸ்தானம், கூட இருக்கிறவங்க நண்பர்கள்.
ம்.
இந்த பொதுவாக ஒரு விஷயம் சொல்லணும், 7ஆம் இடம்னா களத்திர ஸ்தானம்னா எல்லாரும் பொதுவாக ஜாதகம்னாலே திருமணத்துக்கு தான் பார்க்குறாங்க.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் வைத்து யாரு கூட நம்ம பழக போகிறோம், யாரு கூட நம்ம ஃப்ரெண்டாக இருப்போம், இவன் எனக்கு கெடுதல் பண்ணுவானா, நான் இவனுக்கு கெடுதல் பண்ணுவானா, இது அத்தனையும் அனலைஸ் பண்ண முடியும் உங்களுடைய 7ஆம் இடத்தை வச்சு.
ம்.
என்னுடைய கம்பெனியில் என்கிட்ட இன்டர்வியூக்கு வந்தாங்கன்னா அவங்களுடைய எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய பர்சனல் பர்த் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு, இவனால் எனக்கு பிரச்சனை வருமா, இவனா எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவானா அப்படின்னு பார்த்து தான் என்னுடைய பிஸ்னஸில் ஸ்டாஃபே எடுப்பேன்.
ம்.
இப்போது அதான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி இதை வந்து யூட்டிலைஸ் பண்ண தெரியணும். இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சொத்து விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
ம்.
ஆனால் அந்த சொத்து யாரு கைக்கு போகும்னா, நீங்கள் யாருக்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட போகாது.
ம்.
கொஞ்சம் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வேற்று மதத்தினர், இல்லை வேற்று ஜாதியினர், வேற்று நாட்டினர் கூட, இல்லை பெங்களூரில் இருக்கிற சொத்து நீங்கள் விற்கணும்னு நினைப்பீங்க தமிழ்நாட்டுக்காரனுங்க, ஆனால் பெங்களூரில் இருக்கிறவன் அதை வாங்கிப்பான்.
வேற்று ம். ம்.
பெங்களூர்காரனும் கன்னடக்காரனும் வாங்குவான். அதனால் தப்பு கிடையாது. ஆனாலும் இருந்தாலுமே வாங்கக்கூடிய நபரை பற்றிய புரிதல் வேண்டும். அந்த ஆள் யார், என்ன, இதை வாங்கிட்டு அவன் ஏதாவது கெடுதல் பண்ணுவானா, அவன் தப்பு பண்ணுவானா, அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறது, நம்ம முன் யோசனையோடு செயல்படுறது நல்லது.
ம். ம்.
அந்த மாதிரி சமயத்தில் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம், நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா 5 வருஷமா சொத்து விற்க முடியல, வீட்டை விற்க முடியல, நான் வீட்டை விற்றுட்டு ஒரு சின்ன இன்னொரு ஃப்ளாட்டுக்கு, சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போகலாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடத்தில் இந்த ராகு கேது பயிற்சி மட்டுமல்லாமல், சனி பயிற்சி மட்டுமல்லாமல் குரு பயிற்சியும் சொத்து விற்பதற்குண்டான முயற்சிகளிலும், அயல்நாடு அயல் தேசத்திலிருந்து வருமானத்தை தரக்கூடிய முயற்சிகளிலும் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு.
ம். ம்.
ஸோ அதிகமான பணப்புழக்கம் இருக்கும் ராசிகளில் ரிஷபராசிக்கு ஈக்குவலண்டான பணப்புழக்கம் இருக்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு.
விருச்சிக ராசி.
ம்.
யாராவது ஃப்ரெண்ட் இருந்தால் பிடிச்சி அமைக்கி போட்டுரு பணத்தை, வத்தெல்லாம் வச்சுக்காத, பணத்தை மட்டும் உருவிடு.
ம். சரி, இப்போ விருச்சிக ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் எப்படி இருக்கும்? காதல் சார்ந்து எப்படி இருக்கும்?
இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன். ஸோ இவங்களுக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் தொடர்புகள் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இவங்களை சுற்றி வந்து பெண்ணாக இருந்தால், விருச்சிக ராசியில் பிறந்த பெண்ணாக இருந்தால் சுற்றி ஆண்கள் இருப்பாங்க.
ம்.
விருச்சிக ராசியில் பிறந்த பெண் ஆணாக இருந்தால் சுற்றி பெண்கள் இருப்பார்கள். ஸோ இவங்களுக்கு வந்து அட்ராக்ஷன் ஜாஸ்தி.
ம். ம்.
அதாவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏழாம் இடத்ததிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தால் காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
கலைத்துறையில் பெரிய உச்சம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 70 to 80% வந்து கொஞ்சம் ரோமியோவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அது மட்டும் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் இவங்க லைஃப் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த ரோமியோ விளையாட்டெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஒழுங்காக இருந்துட்டீங்கன்னா இவங்க லைஃப் நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா இல்லாட்டி 12ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டு அதிபதி.
ம்.
அந்த 7ஆம் இடம்ங்கிறது வந்து கலத்திரஸ்தானம், நண்பர்கள், ஆப்போசிட் ஜெண்டர் ஃப்ரெண்ட்ஸு, டேட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு பசங்க பொண்ணுங்களாம் கூப்பிடுவாங்க.
ம்.
போனீங்கன்னா உங்கள் கை காசு தான் போகும், அவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க.
ம்.
ஸோ நீங்கள் அதையே வந்து கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி கொஞ்சம் அதை செக்ரிகேட் பண்ணி எனக்கு வாழ்க்கை துணையாக நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
ம்.
ஸோ அந்த இடத்த நீங்கள் வந்து that person will be in cross roads. ரெண்டு ரோடு இப்படி இருக்குது, இந்த பக்கம் போனால் நல்ல வாழ்க்கை இருக்கும், இந்த பக்கம் போனால் செலவு இருக்கும். இது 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 வந்து சுக்கிரனால, 7ஆம் இடத்த அதிபதினால.
ம்.
இந்த சுக்கிரன் நல்ல வாழ்க்கை வழியாக போக வச்சார்னா அந்த அந்த 12ஆம் இடம்ங்கிறது வந்து சயனஸ்தானம், இந்த பெட்ரூம் சம்பந்தப்பட்டது, தூக்கம் சம்பந்தப்பட்டது, அது எல்லாமே நல்லா இருக்கும்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா இந்த ஆப்போசிட் ரோட்ல போயிட்டாருன்னா இவர்களால் செலவுகள் விரயங்கள் ஏற்படும், நிம்மதியான தூக்கத்தை கெடுக்கும் சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
ஸோ இது எப்படிங்கிறத அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தான் முடிவு பண்ணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு புத்தி நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக போவீங்க, புத்தி நல்லா இல்லைன்னா தப்பாக வழியில் போவாங்க.
ம். தப்பான வழி. இப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்?
மாணவர்கள் வந்து வித்தியாசமான படிப்பு, அதாவது நார்மலாக படிக்கக்கூடிய படிப்பை விட்டுட்டு கொஞ்சம் மாற்றி யோசிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி படிப்பு படிக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி கெமிக்கல் சம்பந்தமாக, மெடிக்கல் சம்பந்தமாக, அதாவது நார்மலாக மெடிக்கலில் எல்லாரும் படிக்கிறாங்கன்னா இவங்க வந்து ஒரு பேர் என்ன, பிரெயின் சம்பந்தமாக ஏதாவது ஒரு வித்தியாசமான படிப்பு படிக்கிறாங்கன்னா அதில் இவங்க பெரிய சாதனை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த டைம்.
ம். ம்.
ஆனால் நார்மலான படிப்பு படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
அதாவது they have to put in more efforts. So efforts போட்டால் மாணவர்கள் படித்து பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. எஃபர்ட்ஸ் போடல அப்படின்னு சொன்னா சேருவார் சேர்க்கை. 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். நண்பர்கள், தவறான நண்பர்கள் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவன் தான் குழி பறிப்பான், அவன் படிச்சிருவான்.
ம்.
ஏ வாடா நம்ம சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சினிமாவுக்கு கூட்டி போயிடுவான். அவன் போயிட்டு வந்து நைட்டு 12 மணி வரைக்கும் முடிப்பான். இவன் வந்து நைட் போயிட்டு வந்தா அவனை படுத்து தூங்கிடுவான்.
ம். தூங்கிடுவான். ம்.
ஸோ அவன் புத்திசாலி, இவன் பைத்தியக்காரன்.
ம்.
அந்த தப்பு பண்ணக்கூடாது. நீ போறியா, நீ போயிட்டு வா, நான் என்னால், ஏன்னா அவனுக்கு தெரியும் அவனோட என்ன ஸ்ட்ரென்த்துன்னு, இவனுக்கு அது தெரியாது. ஸோ அதனால் இந்த பசங்க விருச்சிக ராசியில் இருக்கிற பசங்க மட்டும் படிக்கிற குழந்தைங்க கொஞ்சம் நண்பர்கள் விஷயத்தில் விலகி இருப்பது நல்லது.
ம்.
தப்பான நபர்களுடைய ஆலோசனையை கேட்டு எடுத்தாங்கன்னா இவங்களுடைய எதிர்காலத்தை இவங்க தான் கெடுத்துப்பாங்க.
ம்.
மற்றபடி முயற்சி செஞ்சால் வெற்றி கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம் சார்ந்து எப்படி இருக்கும்?
4ஆம் இடத்துக்கு ராகு வராரு.
ம்.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்துக்கு போறாரு. ஸோ இவங்களுக்கு வந்து பரம்பரையா ஒரு சில வியாதிகள் இருக்கும்.
ம்.
அந்த வியாதியினுடைய தாக்கம் இருக்குமே தவிர புதுசாக இவங்களுக்கு பெருசாக கஷ்டம் வராது.
ம்.
இப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து பிபி இருக்குது, எங்கள் தாத்தாவுக்கு பிபி இருக்குது, எங்கள் தாத்தா கொள்ளு தாத்தாவுக்கு சுகர் இருக்குன்னா அது ஏதாவது தாக்கம் வரும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு.
ம்.
ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்ததிபதி சனி இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த நெஞ்சு சார்ந்த பகுதிகள், அதாவது வீசிங் ப்ராப்ளம், இல்லாட்டி இந்த இடத்துல இந்த நெஞ்சு எரிச்சல், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இது அடிக்கடி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
மற்றபடி முன்னோர்களுடைய தாக்கம், முன்னோர்களுடைய வியாதியின் தாக்கம் மீண்டும் வரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த வருஷத்துல அதனால பெருசாக பாதிப்புகள் இருக்காது, கவலைப்பட வேண்டாம்.
ம்.
நிலம் சார்ந்த முதலீடுகள் கூட இவங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் இருக்கு.
ம்.
எதுக்கு சார் வியாதியை பற்றி பேசும்போது, ஹெல்த்தை பற்றி பேசும்போது எதுக்கு சொல்றீங்கன்னா, 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறது, அதனால சொத்து சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் சொல்ல வரேன்.
ம். ம்.
அதுக்கு சொல்ல வரேன்.
இப்போ ரிஷபத்துக்கு ஈக்குவலா இது இருக்கும்னு சொல்லிட்டீங்க. அப்ப இதுக்கு ஏதாச்சும் ஆப்போசிட் எதிர்வினைகள் ஏதாச்சும் இருக்கா?
எதிர்வினைகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ராகு 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயாருடைய ஆரோக்கியம், இவங்களுடைய ஆரோக்கியம், இவங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யாரு கூட பழகினாலும் அது எவ்வளவு க்ளோஸாக இருக்கட்டும், 1% ஆஃப் சந்தேகம் இருக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ நான் விருச்சிக ராசியாக இருக்கேன். நான் வந்து ஒரு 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 நண்பர்கிட்ட பழகுறேன். எனக்காக அவர் எல்லா உயிரும் கொடுத்து வேலை பண்ணுவார்.
ம்.
ஆனால் 1% அவர் மேலே சந்தேகப்படணும். இது பண்ணுறாரு, இவருக்கு என்ன லாபம்?
ம்.
இப்போ எனக்கு அதுவும் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் சென்னை போன்ற பெருநகரங்களில் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுங்கிறது வந்து எனக்கு மிஞ்சி தான் தானமும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஆனால் ஏதாவது புயல் வெள்ளம்லாம் வந்ததுன்னா இறங்கி வேலை பண்ணுறோம்.
ம்.
ஆனால் பொதுவான டைமில் எனக்கு ஏதோ ஒரு பர்சன்டேஜ் எனக்கு பெனிஃபிட் இருந்தால் தான் நான் இவருக்கு ஹெல்ப் பண்ணுவேங்கிற மென்டாலிட்டியில் இருக்காங்க மக்கள். ஸோ அந்த மென்டாலிட்டியை நம்ம இப்போ வந்து இவங்க விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணணும்.
ம்.
ஏன் இவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுறான், ஏன் இவன் எனக்காக பரிஞ்சு பேசுகிறான், இவனுக்கு என்ன லாபம் அதில்? அந்த 1% வந்து யார், ஏன்னா கூட இவங்க கூட இருக்கிறவங்க பேரில் சந்தேகப்பட்டால் மட்டும்தான் அவன் நல்லவனா கெட்டவனாங்கிற அறிவு இவங்களுக்கு வரும்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா எல்லாரையும் நல்லவனா நம்புவான். எல்லாரையும் நல்லவனா நம்புறதுனால இவங்களுக்கு கெடுதல் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
ம்.
So that has to be taken care. So இவங்க கௌரவத்தை அது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்ப அதை தடுக்கிறதுக்கான பரிகாரங்கள் ஏதாச்சும் இருக்கா?
தடுக்கிறதுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஏற்கனவே சொன்னது போல துர்கா சப்தஸ்லோகி.
ம்.
நான் ஒவ்வொரு ராசிக்கும் இது சொல்லுவேன்.
ம்.
இந்த வருஷம் அடுத்த 2 வருஷம் 3 வருஷத்துக்கு துர்கா சப்தஸ்லோகி தான் நமக்கு தாரக மந்திரமாக இருக்கணும்.
ம்.
12 ராசிக்காரங்களுக்கும், இந்தியா முழுக்க இருக்கிறவங்க, ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கும். அதை தவிர இவங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேய சுவாமியை வழிபடணும்.
ம்.
ஏன் ஆஞ்சநேய சுவாமின்னா எப்படி ஒரு நண்பன் இருக்கணும், ராமருக்கு உற்ற தோழனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஆஞ்சநேய சுவாமி காமிச்சிருப்பார். ஆஞ்சநேயரை வழிபட்டால் இவங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவார்கள்.
ம்.
தவறான நண்பர்களால் வரக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு ஆஞ்சநேயர் உதவி செய்வார். அதே மாதிரி திருமண வயதினருக்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாடு.
ஆமா, நான் அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆல்ரெடி அவங்க ரோமியோ மாதிரி சுத்துவாங்கன்னு சொல்லிட்டீங்க. அதனால ஆஞ்சநேயர் வழிபட்டா.
எஸ், ஏன் அப்படின்னு சொன்னால் நமக்கு இப்போ நான் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் திருமண விஷயத்தில் வரும்போது நான் கெட்டவனாக இருந்தால் கூட எனக்கு வரப்போட மனைவியும் நல்லா இருக்கணும், இல்லை என்னோட கணவனும் ஒழுங்காக இருக்கணும்.
ம். ம். ம்.
பெண்கள் வந்து தப்பாக பெருசாக போகிறது இல்லை, இப்போது போனால் கூட வெளியில் தெரியறதில்லை.
ம்.
ஆனால் ஆண்கள் தப்பாக போனாங்கன்னா வெளியில் நல்லா தெரியும். இவர்களையும் இவர்கள் சார்ந்த அந்த வாழ்க்கை துணையின் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேய சுவாமி வழிபட்டால் நல்ல வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுப்பார்.
ம்.
ரோமியோவாக இருந்தாலும் அதை திருத்தறத்துக்கு உண்டான வழியை காட்டுறது ஆஞ்சநேய சுவாமி தான்.
ம்.
ஸோ ஹனுமன் சாலிசா தினமும் பாராயணம் பண்ணுறது நல்லது.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சுந்தரகாண்டத்தை தினமும் பாராயணம் பண்ணலாம். 7 நாளில் முடிக்கலாம், 7 வாரத்தில் முடிக்கலாம், இல்லை 7 மாதத்தில் முடிக்கலாம். இந்த மாதிரி கணக்கு இருக்குது.
ம்.
அது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலில் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
ம்.
நான் பட்டர்கள் கேட்டால் அவங்க கரெக்டாக அட்வைஸ் கொடுப்பாங்க. அந்த சுந்தரகாண்டத்தை படித்து வருவதன் மூலமாக, சுந்தரகாண்டம்ங்கிறது வந்து ஆஞ்சநேயருடைய அழகை வர்ணிப்பது. ஆக்சுவலாக சுந்தரன்னு பேர் அவருக்கு.
ஆமா.
அதனால் சுந்தரகாண்டத்தை படிப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை சுந்தரமாக அமைந்திடும்.
இப்போ புரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. எப்பயுமே ஒரு சிஐடி மாதிரி ஏதாச்சும் ஒரு சிந்தனையிலேயே இருக்கணும் அவங்க.
எஸ் எஸ்.